It's about சினிமாவில் இந்த அப்படின்னு நினச்சி பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் அண்ட் அரோரா இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திவாகர் அண்ட் பார்வதி இவங்களை பற்றி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்வதி கிட்ட வந்து நீ எப்படி இப்படி க்ளோஸ் ஆன, உனக்கு உண்மையிலேயே வந்து அவங்களோட கூட இருக்கிறது வந்து ஜென்யூனாக இல்லைன்னு உனக்கு தெரியலையா அப்படிங்கிற மாதிரி அரோரா வந்து கேட்குறாங்க. அப்போது இல்லை, எனக்கு வந்து நான் உண்மையாக தான் வந்து இருந்தேன், நான் வந்து 100% கொடுத்தேன், ஆனால் அவங்க சைட்லேருந்து 60% 50% தான் வந்தது. அப்போயே வந்து எனக்கு ஒரு மைண்டில் ஓடிட்டு தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து கமருதீன் வந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ அதுக்கப்புறமா அவர் வந்து ஒரு செம ஷாக்கிங்கான ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இந்த மாதிரி பார்வதி வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து சொல்லியிருக்காங்க போல், இந்த மாதிரி சீசன் 5ல் வந்து Amir Pavni வந்து எப்படி இருந்தாங்க, அந்த மாதிரி வந்து நாமளும் இந்த சீசனில் வந்து இருப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து என்கிட்ட we stand for each other அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே அரோரா வந்து செமையாக ஷாக் ஆகிட்டாங்க. என்னது அப்படி சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அப்படி சொல்லும் போதே அது வந்து ஜென்யூனாக இல்லை அப்படிங்கிறது உனக்கு தெரியலையா, அதை வந்து ஒரு கேமுக்காக தான் வந்து அவங்க கேட்குறாங்கன்னு உனக்கு தெரியலையா, ஒரு சின்ன ஒரு நெய் பிரச்சனைக்கு நீ அவ்வளோ கோவப்படுறியே, இது இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை உன்னை வச்சு அவள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா, அதெல்லாம் உனக்கு தெரியலையா அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமாக வந்து அரோரா வந்து கேள்வி கேட்டுட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சது கமருதீனை. அவள் வந்து கமருதீன் சொன்னார், அவள் வந்து பெரிய ஆர்மி மாதிரி வந்து ட்ரீட் பண்ணுறா, நான் அவள் ஒரு ஆர்மி, நாங்கள்லாம் ஒரு சோல்ஜர்ஸ் மாதிரி வந்து ட்ரீட் பண்ணுறா. ஸோ ஒரு நாள் வந்து சண்டை வரும் கண்டிப்பாக, நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து உடச்ச விட தான் போகிறேன் இந்த விஷயத்தெல்லாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க பேசிகிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இவ்வளோ சொல்லியும் வந்து நீ அவள் எப்படி ஜென்யூனாக இருக்கான்னு நினைக்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அரோரா வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவள் வந்து உன்னோட ஃபீலிங்ஸை வச்சு பயங்கரமாக கேம் ஆடுறா, அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி அரோரா வந்து சொல்லிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி அவள் கேமராக்காக ஒரு சில விஷயங்கள் வந்து கேமுக்காக க்ரியேட் பண்ணுறா, அது வந்து உண்மையே கிடையாது, நீ வந்து கொஞ்சம் உஷாராக இரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இந்த சைடு அரோரா வந்து சொல்லிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் கமருதீனும் மாமா இதுக்கு மேலே நான் அப்படி தான் இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஆனால் இந்த கமருதீன் வந்து எனக்கு அடிபட்டப்போ வந்து கேர் பண்ணிக்கிட்டதே எனக்கு இப்போ டவுட் வர மாதிரி ஆகுது. இப்போ உள்ளே பாருங்கள் அரோரா கூட எப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே, இல்லை இல்லை பாரு அந்த அரோரா தான் எல்லாம் நடுவில் பூந்து கிளப்பி விடுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோடனே, ஆமாம் ஆமாம் இந்த அரோரா தான் எல்லா வேலையும் ரொம்ப சீப்பாக வந்து எல்லாம் நடுவில் பூந்து கெடுத்து விட்றா, ஸோ அவள் வந்து பயங்கரமாக ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அரோரா வந்து பார்வதியை வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி என்ன வந்து இன்றைக்கி வந்து நான் ஆபாசமாக பேசினேன் அப்படின்னு சொல்லி சம்மந்தமே இல்லாமல் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல. ஸோ நான் அந்த சொல்லாததே சொன்னேன்னு சொல்கிறாங்க, அவங்க பெரிய உத்தமை மாதிரி வந்து சொல்கிறாங்க, எவ்வளோ ஏ ஜோக்ஸ் வந்து அடிச்சிருக்காங்க, எவ்வளோ டைம் நம்மக்கிட்ட பேசும்போதே வந்து அவங்க ஏ ஜோக்ஸ் அடிச்சிருக்காங்க, நம்ம 3 பேர் பேசும்போது எவ்வளோ ஏ ஜோக்ஸ் பேசியிருக்கோம், அதெல்லாம் வந்து விட்டுட்டு இப்போ வந்து இது எதுவுமே இல்லாத விஷயத்த வந்து அப்படி க்ரியேட் பண்ணுறாங்களே பெருசாக அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் காமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.